வேலை கட்சி தம்பிகிட்ட போய் சொல்லுவோம். டேய் என்னடா வந்துட்டியா?
வந்துட்டாண்ணா.
டேய் என்னடா ஆச்சு சோகமாக உட்காந்துருக்கேன்?
அண்ணா நாளைக்கு ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங்ண்ணா.
அதுக்கு ஏன்டா சோகமாக உட்காந்துருக்கேன்? நான் வரேன்டா.
அண்ணா நீ வர்றது பிரச்சனை இல்லைண்ணா, ஸ்கூலில் பசங்களா
டேய், நாளைக்கு உங்கள் அப்பா அம்மா பேரண்ட்ஸ் மீட்டிங் வருவாங்களா?
ஆ வருவாங்கடா.
அவனுக்கு கேளு, அவனுக்கு கேளு.
டேய் உங்கள் அப்பா அம்மா நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வருவாங்களாடா?
வரமாட்டாங்கடா.
டேய், உனக்கு ஒன்று தெரியுமா? அவனுக்கு அப்பா அம்மாவே இல்லை, அப்புறம் எப்படி வருவாங்க?
ஓ அதனால தான் போட்ட ட்ரெஸ்ஸே மூணு நாள் துவைக்காம போட்டுன்னு வரானா?
ஆமாடா ஆமாடா.
அதெல்லாம் நினச்சி நீ வருத்தப்படாதடா. அதெல்லாம் விட்டு முதல்ல புக் எடுத்து படி.
சரிண்ணா. நான் இதுக்குள்ளே இருந்த புக்கெல்லாம் காணும்ண்ணா.
என்னது புக்கெல்லாம் காணுமா?
டேய் நாங்கள் தான்டா எடுத்துன்னு போய் கைலாங்கடையில் போட்டோம். டேய் நீ குடிச்சது வேற பத்தலடா, காசு வேற இல்லை, என்னதான் பண்ணுறதுன்னு தெரில.
டேய் பேக்குடா,
பேக் வச்சு என்னடா பண்ணுறது?
இது உள்ள புக்கு இருக்குடா, எடுத்துன்னு போய் கைலாங்கல்ல போட்டால் காசு வரும்.
அப்போனா வா போகலாம்.
நீ வாடா போகலாம். Uncle
uncle.
என்னப்பா ஆச்சு சொல்லுப்பா.
அங்கிள் அந்த ரெண்டு அண்ணனும் என் தம்பியோட புக் எடுத்துன்னு போய் கைலாங்கல்ல போட்டாங்க அங்கிள்.
அந்த குடிகார நாங்களுக்கு தான்ப்பா வேலை. வாங்க நான் கேட்குறேன். டேய் இந்த பையன் புக்கை ஏன்டா கையில போட்டீங்க?
காசு இல்லை அங்கிள், அதனால தான் எடுத்துன்னு போய் கைலாங்கல்ல போட்டோம்.
ஏன்டா நீங்க தான்டா குச்சி குச்சி அழிஞ்சு போயிட்டீங்க. அவன்லாம் பச்சி பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறவன். அட குடிகார நாய்ங்களா, இவன் வாழ்க்கையில ஏன்டா மண்ணள்ளி போடுறீங்க? வாங்கடா, அவனுக்கு நான் சொன்னாலும் புரிய போறது இல்லை.
போங்க அங்கிள் போங்க ஃபஸ்ட்டு.
இங்க பாருங்கடா, நைட் நேரத்துல நீங்க வர தேவையில்லப்பா. நீங்க வீட்டாண்டே உக்காந்து இருங்க, நான் போயிட்டு கைலாங்கல்ல போய் விசாரிச்சுட்டு வரேன்.
சரி அங்கிள்.
சரி அங்கிள்.
பா பத்தாவது புக்கு தானேப்பா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆமாம் அங்கிள்.
ஆ சரிப்பா சரிப்பா.
சற்று நேரம் கழித்து.
பா தூங்கிட்டீங்களா?
டேய் டேய் ஏஞ்சிரா ஏஞ்சிரா அங்கிள்.
இந்தாப்பா உன் புக்கு, அவரே எடுத்து தான் வச்சிருக்காரு.
உன் புக்கு தானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ரொம்ப thanks uncle.
ரொம்ப thanks uncle.
பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிருங்க.
சரி அங்கிள். டேய் நம்ம இங்கே பார்த்துக்கலாம், உள்ளே போக தேவையில்ல.
சரிண்ணா.
ம்.